புரட்சி தலைவி அம்மாவுடைய மறைவுக்குப் பிறகு இந்த இயக்கம் உடைந்து விடாமல் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இரண்டு முறை எனக்கு வாய்ப்புகள் கிடைக்கின்ற போது கூட அந்த வாய்ப்பை நான் இந்த இயக்கம் ஒரு சிறிதளவு கூட ஏதாவது தடைகள் ஏற்பட்டுவிடக்கூடாது என்ற நோக்கத்தோடு தான் எனக்கு கிடைத்த வாய்ப்புகளை விட்டுக் கொடுத்திருக்கிறேன் என்பதும் நான் அறியும் ஆக அப்படிப்பட்ட நிலையில் இன்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் நம்முடைய பணிகளை நாங்கள் ஆட்டிக்கொண்டிருக்கிற நேரத்தில் கழக செயலாளர் மாண்பு எடப்பாடியார் அவர்கள் பழனிசாமி அவர்கள் பொறுப்பேற்றதற்குப் பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தொன்று அது மட்டுமல்லாமல் மாநகரம் பேரூராட்சி நகராட்சி அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாம் அவர் எடுத்த முடிவின் காரணமாக பல்வேறு சோதனையின் காரணமாக கழகம் வெற்றி வாய்ப்பை இழந்த நிலையும் நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம் ஆனால் புரட்சித் தலைவருடைய வாழ்க்கை வரலாற்றை பார்க்கின்ற போது தோல்வி என்பதே அவர் வரலாற்றில் இல்லை என்று வரலாற்றை படைத்தவர் புரட்சித்தலைவர் அம்மா அவர் ஒருமுறை தோல்வி ஏற்பட்டார் மறுமுறை வெற்றி என்ற இலக்கை சரித்திரம் காணுகின்ற அளவிற்கு உருவாக்குவார் அவரோடு தொடர்ந்து நாங்கள் பணியாற்றுகிற போது அவர் மறைவுக்குப் பிறகு நான்காண்டு காலம் புரட்சித் தலைவி மறைவுக்கு பிறகு இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்காக அன்று திருமதி சசிகலா அவர்கள் எல்லோரையும் அழைத்து பேசி எல்லோருடைய கருத்துக்களையும் பகிர்ந்து என்னிடத்தில் அதற்காக ஒரு மணி நேரம் பேசியதற்கு பிறகு நானே அப்போது சொன்ன ஒரே கருத்துத்தான் எல்லோரும் ஒருங்கிணைந்து இருக்க வேண்டும் நாம் இருப்பது நூற்றி இருபத்தி ரெண்டு பேர்தான் பதினோரு பேர்கள் வெளியே இருக்கிறார்கள் அந்த நிலை மாறிவிடக்கூடாது ஒரு சிறிய அளவு கூட சேர்ந்துவிடக்கூடாது என்ற நோக்கத்தோடு அன்று இவருக்காக பரிந்துரை கடிதத்தை எல்லோரிடத்திலும் ஒப்புதல் பெற்று பத்திரிகையாளருக்கு படித்தவன் என்ப முறையிலே உங்களிடத்தில் எடுத்துச் சொல்ல விரும்புகிறேன் அப்படி இருக்கின்ற போது நான்காண்டு காலம் நாம் ஆட்சியை நடத்தினோம் நடத்தியதற்குப் பிறகு தேர்தல் களத்தில் எந்த தேர்தல் களத்திலும் ஒரு பொறுப்பேற்று வெற்றி என்ற இலக்கையை எட்ட இயலாத சூழ்நிலை ஏற்பட்டதன் அடிப்படையிலே தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிந்து வெளியே சென்றவர்கள் மனவேதனையோடு தங்கள் பணிகளை ஆற்றாமல் துயரத்தோடு இருக்கின்ற அனைவரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் ஆறு பேர்கள் சென்று அவடத்தில் இந்த கருத்துக்களை நாங்கள் வெளிப்படுத்தினோம் தொடர்ந்து நான்கு மாத காலம் ஆறு பேர் சந்தித்தார்கள் கருத்துக்களை சொன்னார்கள் அந்த கருத்துக்கள் என்ன என்பதை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை கூட கருத்துக்கள் பரிமாறப்பட்டது யாருக்கு பிறகுதான் செய்தியாளரை சந்திக்கின்றபோது யாருமே என்னை பார்க்கவில்லை அத்தனையும் பச்சைப்பு என்று தலைமை அவர் பத்திரிகையாளர் சந்திப்பிலே உரையாற்றினார் நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால் ஒரு இயக்கம் என்பது பல கோடி தொண்டர்களை நிறைந்திருக்கிற இந்த இயக்கத்திற்காக தங்களை ரத்தம் சிந்துகிற தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பைத்தான் நாங்கள் பிரதிபலித்தோமே தவிர மக்கள் என்ன நினைக்கிறார்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்தால் வெற்றி பெறலாம் இன்று ஒருங்கிணைவது மட்டுமல்ல சோர்வோடு இருக்கின்ற அமைதியாக இருக்கின்ற கழகத் தொண்டரிலும் அரவணைத்துச் சென்றால் மட்டும்தான் வெற்றி என்ற இலக்கை எட்ட முடியும் என்பது பொதுமக்களுடைய கருத்து அது மட்டுமல்ல தொண்டர்களுடைய உணர்வும் என்பதை நான் உணர்ந்துதான் ஐந்தாம் தேதி நின்று அதற்கு முன்னாலே இரண்டு முறை அவரை சந்திக்கின்றபோது இந்த கருத்துக்களை அதற்கு பிறகு கூட நான் அவலத்திலே வலியுறுத்தி இருக்கிறேன் சில பேர் என்னோடு வந்தார்கள் அவர் பெயரை சொல்ல நான் விரும்பவில்லை ஆகவேதான் இந்த கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிற தான் ஐந்தாம் தேதி என்று மனந்திறந்து பேசுகிறேன் என்று அந்த கருத்துக்களை என் கூடத்திலே வெளிப்படையாக யாரோ ஒருவராவது வெளிப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அந்த கருத்துக்களை நாங்கள் அன்றைக்கு பிரதிபலித்தேன் ஏனதை பிரதிபலித்தேன் என்று சொன்னால் எல்லோரும் சொல்வார்கள் இரண்டாயிரத்திற்கு இருபத்தாறுக்கு பிறகு நாம் ஏதாவது இயக்கத்திலே வெற்றி பெற இயலவில்லை என்றால் அதற்கு யார் காரணம் ஏன் நீங்கள் சொல்லவில்லை என்ற ஒரு கருத்து பரிமாறப்படும் என்ற நோக்கத்தோடு தான் வெற்றி என்ற இலக்கை எட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த கருத்துக்களை நாங்கள் அன்றைக்கு பரிமாறினோம் இருக்கிற பத்திரிகையை நண்பர்களுக்கு நன்றாக தெரியும் அன்றைக்கு பத்து நாட்கள் பேச்சு தொடங்க வேண்டும் என்று சொன்னேன் நீங்கள் எல்லாம் கேட்டீர்கள் அப்போது கெடுவா என்னவா என்று கேட்டீர்கள் அப்போது நான் சொன்னேன் இது கெடுவல்ல பத்து நாட்களுக்குள் பேச்சு துவங்க வேண்டும் ஒரு மாதம் அல்லது ஒன்றரை மாதம் எடுத்துக்கொள்ளலாம் யாராலே சேர்த்துக்கொள்ளலாம் வேண்டாம் என்பது பொதுச்செயலில் முடிவு செய்யலாம் என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது நீங்கள் நம்முடைய ஆடியோவை பார்த்தாலே தெரியும் ஆனால் செய்திகள் எப்படி வெளிப்பட்டது என்று சொன்னால் பத்து நாள் கெடுபிடித்து விட்டார் என்ற செய்திகள் பரவலாக வந்திருக்கிறது ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் இந்த இயக்கம் ஒன்று சேர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கிற தொண்டருடைய உணர்வுகளை தெரிந்து கொண்டு இந்த பணிகளை நாங்கள் ஆற்றினோம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது நாடாளுமன்ற தேர்தல் அந்த தேர்தலே நாம் ஏறத்தாழ படுதோல்வி ஏற்பட்டிருக்கிறார் பத்து தொகுதியிலே நாடாளுமன்ற தொகுதியில் மூன்றாவது இடம் இரண்டு தொகுதியிலே நான்காவது இடம் நம்முடைய இயக்கத்தை எப்படி வழிநிறுத்தி செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கிறது நான் அதை சொல்வதற்கு காரணம் மீண்டும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புத்துயர் பெற்று நல்லாட்சி தமிழகத்திலே நடைபெற வேண்டும் புரட்சித் தலைவர் கண்ட கனவு புரட்சித் தலைவர் அம்மாவுள் கூறினார்களே நூறாண்டு காலம் இயக்கம் வலிமையோடு இருக்கும் என்று குறிப்பிட்டார்களே அதற்கு அந்த கருத்துக்கேற்ப என்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தினேனே தவிர அந்த கருத்தின் அடிப்படையில் அதற்கு பிறகு அடுத்த நாட்கள் அனைத்து பதவிகளும் பொறுப்பு நீக்கப்பட்டிருக்கிறது உறுப்பினரை தவிர அதற்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தல் வருகிற போதும் மேலவை உறுப்பினர் வருகின்ற போதும் நான்கு பேர் பரிந்துரை செய்கிற போது நானும் ஒருவனாக இருந்து அந்த பரிந்துரை செய்திருக்கிறேன் அதெல்லாம் பத்திரிகையாளருக்கு தெரியும் என்னை பொறுத்தவரையிலும் இந்த இயக்கம் வலிமையாக இருக்க வேண்டும் இந்த தான் எங்கள் ஒரு மூச்சாக இருந்து கொண்டிருக்கிறது இந்த இயக்கத்தை பொறுத்தவரையிலும் தடுமாறாமல் இந்த இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகத்தை நல்லாட்சியை தமிழகத்திலே உருவாக்குவதற்கு நாம் அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் நோக்கத்தோடு தான் அந்த கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறேன் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போலதான் கன்னியாகுமரி நடைபெற்ற இடைத்தேர்தல் அந்த இடைத்தேர்தலில் நான் வாங்கி இருக்கிற வாக்கு என்ன என்று சொன்னால் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தாறு வாக்குகள் தான் பெற்றோம் அப்படி என்றால் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரம் வாக்கு இடத்தில் ஐயாயிரம் வாக்குகள் பெறுகிற போது சட்டமன்ற தேர்தலுடைய நிலை என்ன என்பதை உணர்ந்துதான் அந்த கருத்துக்களை எல்லாம் நான் வெளிப்படுத்தினேன் என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் ஆகவே என்னை பொறுத்தவரையிலும் நேற்றைய முன்தினம் தேவர் ஜெயந்திக்கு செல்கிற போது எல்லோரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் நோக்கத்தோடு தான் அனைவரோடும் நான் பேசினேன் அவரும் சில கருத்துக்களை சொல்கிற போது அந்த கருத்துக்கு மாறாக இயக்கம் வலிமை பெற வேண்டும் தேக்கம் ஒன்றிணை வேண்டும் தேக்கம் வலிமையாக இருப்பதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு எல்லோரும் நாம் தர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அந்த நிகழ்ச்சியிலே தேவர் ஜெயந்தியிலே கலந்து கொண்டு நான் அந்த பணிகளை ஆற்றினேன் அந்த பணிகளை ஆற்றுகிற போது தேவர் ஜெயந்தியிலே சென்று தேவருக்கு மரியாதை செலுத்தி தேம திருவனார் திருமகனாருடைய அந்த பா அந்த பூஜிலே கலந்து கொண்டு எனக்கு கிடைத்த பரிசு தான் என்னது இயக்கத்திலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் அந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் ஏன் இதை என்று சொன்னால் ஒரு தியாகம் செய்து தேசிய தலைவராக எல்லோராலும் போற்றப்படுகிற எல்லோராலும் நேசிக்கப்படுகிற ஒரு தலைவருடைய விழாவிலே கலந்து கொண்டு நீக்கப்பட்டவரோடும் பேசிய உண்மை நீங்களும் இந்த இயக்கத்திலே வலிமை சேர்ப்பதற்கு நீங்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று அவரிடத்தில் நாங்கள் பேசியிருக்கிறேன் நான் அதை மறுக்கவில்லை ஆனால் இன்றைய நிலையிலே அவர் சொல்வது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் உறுதுணையாக இருப்பதாக ஒரு கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார் பி டீம் பி டீம்னு சொல்லியிருக்கார் அவர் கருத்து சொல்லுவோரோ பி டீம் யார் என்பதை நாடறியும் இன்றைக்கு கொடநாடு வழக்கு என்பது நாம் ஏன் இன்று வரையிலும் குரல் கொடுக்கவில்லை நான் சாதாரண பொறுப்பாளர் இந்த இயக்கத்தை வளர்த்தவர் நாம் தெய்வமாக நேசிக்கப்பட்டவர் அம்மாவுடைய இல்லத்திலே நடைபெற்ற நிகழ்ச்சி பல்வேறு கொலைகள் நடைபெற்றிருக்கிறது மூன்று நான்கு கொலைகள் அப்படிப்பட்ட நிலைகளே இருக்கின்ற போது ஏன் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு குரல் கொடுக்கவில்லை என்பதுதான் என் தொண்டருடைய கருத்தாக இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் ஆகவே என்னை பொறுத்தவரையிலும் நான் பி டிமிலே இல்லை ஏ ஒன்னிலே அவர் இருக்கிறார் அதுதான் உண்மை இன்று வரை அவர் மீது திராவிட முன்னேற்றக் கழகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பது சட்டமன்றத்தில் எங்களுக்கு தெரியும் சட்டமன்ற வரலாற்றில் துணைத் தலைவராக ஓபிஎஸ் இருக்கின்ற போது அவரை நீக்க வேண்டும் என்று தீர்மானத்தை நிறைவேற்றி கொடுக்கின்ற போது முதலமைச்சரே எழுந்து இதற்கான கருத்துக்களை சட்டப்பேரவைத் தலைவர்கள் விரைந்து எடுக்க வேண்டும் என்று சொன்னவுடன் பத்தே நிமிடத்தில் சட்டப்பேரவைத் தலைவரவர்கள் அதை அறிவித்தார் என்பதும் நாடறியும் அந்த கடிதத்திற்கு முதலமைச்சர் ஒப்புதல் இல்லாமல் அந்த கருத்துக்கள் வெளிப்படுத்த முடியவில்லை என்பது அன்றைக்கு சட்டமன்ற பதிவேட்டிலே இன்றைக்கும் இடம்பெற்றிருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது அவன் ஏ ஒன்றாக அவர் இருக்கிறார் பி டிமாக நாங்கள் இல்லை ஏ ஒன்றாகவே அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் அதே நேரத்தில் என்னை இயக்கத்திலிருந்து இன்று நீக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே மன வேதனை அடைகிறேன் வருத்தப்படுகிறேன் கண்ணீர் சிந்துகிறேன் இந்த இயக்கத்திற்காக ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் நான் இந்த இயக்கத்திற்காக என்னை அர்ப்பணித்தவன் தலைவர் காலத்திலே முதன் முதலே செயலாளராக இருந்து பணியாற்றியவன் எழுபத்தி ரெண்டிலே அப்படிப்பட்ட எனக்கு இதுபோன்ற தீர்ப்பு என்பது உண்மையிலேயே மன வேதனையை அளிக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே நேரத்தில் என்னை பொறுத்தவரையும் அன்றைக்கு கருத்துக்கள் சொல்கிற போது உண்மையிலேயே என் மனவேதனை மட்டுமல்ல கண்ணீர் சென்ற வேண்டிய சூழ்நிலையில் இன்று மனம் இன்றைக்கு உலாவிக் கொண்டிருக்கிறது இரவு முழுவதும் நான் தூங்கவில்லை என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் ஏனதை சொல்கிறேன் சொன்னால் ஒரு மனிதன் ஐம்பத்தொன்னு மூன்று ஆண்டு காலம் இவருக்கு முன்னாலே இவர் பொறுப்பிற்கு வருவதற்கு முன்னாலே புரட்சித் தலைவரால் எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தேழு எழுபது எண்பது எண்பத்தி நான்கு வரையிலும் நான் சட்டமன்ற உறுப்பினராக மாவட்ட செயலராக பல்வேறு பொறுப்பிலிருந்து பணியாற்றி இருக்கிறேன் ஆனால் இவர் எப்போது வந்தார் என்று சொன்னால் எண்பத்தொம்போதிலே தான் இடம்பெறுகிறார் அப்படி இடம்பெறுகின்றவர் எனக்கு ஒரு நோட்டீஸாவது அனுப்பியிருக்க வேண்டும் ஒரு சீனியர் ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினர் ஒரு கடிதத்தை அனுப்பி இதற்கு பதில் சொல்லுங்கள் என்று கேட்பதுதான் விதியின் அடிப்படையில் இருக்கிறது அந்த விதியை மீறி அவருடைய சர்வாதிகார போக்கு என்று சொல்வார்களே போல யாரை வேண்டுமானால் தூக்கி எறியலாம் என்ற நிலையிலே அவர் இன்றைக்கு உருவாக்கி இருப்பது வேதனை அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது விதிகளை பொறுத்தவரையிலும் புரட்சித் தலைவர் ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு இறுதியில் கொண்டு வந்திருக்கிற விதி என்ன என்று சொன்னால் கழக தொண்டர்களால் பொதுச்செயலால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் இந்த விதியை மட்டும் யாராலும் மாற்றக்கூடாது என்று அந்த விதியை தெளிவாக நாற்பத்தி மூன்று பக்க பேரா என்று சொல்வார்களே அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இதையெல்லாம் நான் எதற்காக சொல்வேன் என்று சொன்னால் சொன்றல் உணர்வைத்தான் நாங்கள் வெளிப்படுத்தினோமே தவிர அந்த உணர்வுக்கேற்ப இன்றைக்கு என் மீது களங்கம் ஏற்படுத்தி என்னை கழகத்திலிருந்து நீக்கப்பட்டிருப்பது என்பது மிகவும் வேதனைக்குறி ஒன்று வருத்தத்திற்கு ஒன்று அதே போல என்னை பொறுத்தவரையிலும் அந்தியூர் சட்டமன்ற தொகுதியிலே துரோகத்தை செய்துவிட்டார் என்று குறிப்பிட்டார் அதற்கான பதிலை அந்த சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்டிருக்கிற சண்முகருடைய மகன் இங்கே வெளியிட இருக்கிறார்கள் அதற்கான ஆதாரங்கள் இங்கே இருக்கிறது யார் யார் இங்கே பேசினார்கள் அதற்கான வீடியோக்கள் இருக்கிறது யார் அந்தக்கு பொறுப்பிலே இருந்தார் என்பது நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் அதே நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதிலே நான் மாவட்ட செயலாக இருக்கின்ற போது பதினோரு சட்டமன்ற தொகுதி இருக்கின்ற போது சேவல் புறாவிலே வெற்றி பெற்ற தொகுதி அந்தியூர் சட்டமன்ற தொகுதி என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது ஆனால் அன்றைக்கு நான் பொறுப்பிலே இல்லை முதலே புரிந்து கொள்ள வேண்டும் என்னை குற்றம் சாட்டுவதற்கு முன்னாலே குற்றம் செய்தவர்கள் யார் அந்த குற்றத்துக்கு உறுதுணையாக இருந்தவர் யார் என்பதை தெரிந்து அவர் பேசியிருக்க வேண்டும் அதை விட்டுவிட்டு குற்றம் செய்தவர்களுக்கே பதவியை கொடுத்த இன்றைக்கு அவரோடு வைத்து கொண்டிருக்கிற நிலை இன்றைக்கு எல்லோரும் அறிந்து ஒன்றாக இருக்கிறது ஆகவே துரோகம் என்று சொல்வதற்கு நான் ஒன்றிலிருந்து ஒன் இரண்டாக சொல்ல விரும்புகிறேன் முதலே நம்முடைய அண்டைய பொதுச் செயலராக இருந்த சின்னம்மா அவர்களை பதவி பெறுகிற போது எப்படி அந்த பதவியை பெற்றார் என்பது நாடறறியும் அதற்கு பிறகு பதினெட்டு பேர்கள் டிவி டிடிவியோடு வருகிறந்து முழு ஆதரவை தந்ததன் அடிப்படையை தான் இருநூற்றி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் நாம் பவனி வந்து அவர் வாபஸ் பெற்றதற்கு பிறகு நம்முடைய நிலை என்ன என்று சொன்னால் ஓபிஎஸ்ஐ அழைத்து பதினோரு பேர்களையும் அழைத்து நாம் தம்பி என்ன கொஞ்சம் பதினோரு பேர்களையும் அழைத்து நாம் நீங்கள் என்னோடு இருங்கள் என்னோடு பயணிங்கள் உங்களுக்கு வேண்டிய அத்தனை பதவியும் தருகிறேன் என்று சொல்லி ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளராக ஏற்றுக்கொண்டு பணிகளை மேற்கொண்டார் என்னை குற்றம் சாட்டுவதற்கு முன்னால் அவர் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றே ஒன்றுதான் இன்றைக்கு அவருக்கும் அதே நிலை ஏற்பட்டிருக்கிறது கழகத்தில் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது அதற்கு பிறகு நம்முடைய இயக்கத்தை நான்காண்டு காலம் கட்டிப்பிடித்து காப்பாற்றிய பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன நாம் உதவி செய்வோம் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தான் பாரத புறமையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற நிலையை தடுமாறிக்கொண்டிருக்கிற நேரத்தில் தமிழ்நாட்டில் ஒரு தடுமாட்டத்தை உருவாக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மட்டுமல்ல இரண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டுமல்ல இரண்டாயிரத்தி இருபத்தொம்பது நாங்கள் கூட்டணி இல்லை என்று சொன்னவர் அவர் என்பதை நீங்கள் மனதை விடக்கூடாது இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பேச்சுக்களை பேசிக்கொண்டிருக்கிறனே உங்களுக்கு நன்றாக தெரியும் கோவையில் ஒன்றே பேசுகிறார் தஞ்சைக்கு சென்றால் ஒன்றே பேசுகிறார் அதற்கு பிறகு பாண்டித்த பண் ஒன்றை பேசுகிறார் சிவகங்கைக்கு சென்றால் ஒன்றே பேசுகிறார் அதுபோல ஒவ்வொரு இடத்திலும் பேசும் பேச்சுக்கள் மாற்றமாக இருக்கிறது என்பதை நாட்டு மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் மனதை விடக்கூடாது எந்த வார்த்தையும் ஒரு கழகத்தை பற்றி நம்மால் விமர்சனம் செய்ய இயலாது வடநாட்டை பற்றி இப்போது சொல்கிறீங்களே என்று சொன்னால் வடநாட்டை பற்றி சொல்வதற்கு தகுதி யாரிடத்திலே இருக்கிறதுன்னால் பொதுச் செயலாக கழகத்தை வளர்த்த அவருடைய முன்னாள் முதலமைச்சராக இருக்கின்ற அவருக்கு மட்டும்தான் அந்த முழு உரிமை இருக்கிறதே தவிர கழகத்தில் இருக்கிற நிர்வாகிகள் யாருமே அந்த அறிக்கையை விட்டுவிட முடியாது கழகத்தை மீறி அந்த அறிக்கையில் விடுகிற போது இதே கதிதான் எனக்கு வந்த கதியாக தான் மற்றவர்களுக்கு ஏற்படும் அவை யாரும் அதை சொல்லவில்லை ஏன் நீங்கள் அதை சொல்லவில்லை இதுவரையிலும் நம்மா நாம் தெய்வமாக வணங்கி நாம் வழிபட்ட அந்த கொடநாடு அவர்கள் தங்கியிருந்த இந்த இடத்திலே ஏற்பட்டிருக்கிற அந்த கொலை குற்றங்களுக்காக ஏன் இதுவரையிலும் பொருள் கொடுக்கவில்லை என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் அதோடு மட்டுமல்ல இங்கே இருக்கிற நண்பர்களுக்கு கொண்டே ஒன்றை சொல்ல விரும்புகிறேன் எங்களை பொறுத்தவரையிலும் இந்த இயக்கம் வலிமையாக இருக்க வேண்டும் இந்த இயக்கத்தை பொறுத்தவரையிலும் நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் மீண்டும் இந்த இயக்கம் வழிநடத்தச் சென்று வேண்டும் என்பதற்காகத்தான் என்னை உறுப்பினராக இன்றைக்கு நீக்கினாலும் கூட விதியின் அடிப்படையில் என்னை நீக்கவில்லை அதற்காக அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை விரைவில் உங்களுக்கு அறிவிப்பேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் தொடர்ந்து நான் இந்த கட்சியிலே இயங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம் அதற்கு பிறகு நீக்கியதற்கு என்ன காரணம் விதிகள் இருக்கிறதா என்பதை ஆய்ந்து அதற்கான முடிவுகளை வழக்கறிஞர்களோடு கலந்து பேசி முடிவுகளை நான் மேற்கொள்ள இருக்கிறேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இதோடு இந்த நிலையிலே என்னுடைய கருத்துக்கள் இங்கே பரிமாறப்பட்டிருக்கிறது என்னை பொறுத்தவரையிலும் துரோகம் என்று சொன்னாலே அதற்கு நோபல் பரிசு கொடுக்க வேண்டிய அவர்தான் என்பதை நான் இந்த நேரத்திலே வலியுறுத்தி விரும்புகிறேன் ஏனென்று சொன்னால் அவர் அடிக்கடி சொல்வார் திமுக பற்றி பொய் சொல்வதே நோபல் பரிசு கொடுக்கலாம் என்று சொல்வார் எல்லோரையும் துரோகம் செய்கின்ற நோபல் பரிசு யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் மாண்பு எடப்பாடி அருவாவுக்குத்தான் எடப்பாடி தான் கொடுக்க முடியுமே தவிர யாருக்கும் கொடுக்க இயலாது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் என்பதை நான் இந்த நேரத்திலே வலியுறுத்தி என் உரையை நிறைவு செய்கிறேன் முதலில் என்னுடைய உறுப்பினர் பதவியை விதியின் அடிப்படை இல்லாமல் சர்வாதிகார போக்காக நீக்கப்பட்டதற்கு நாங்கள் விளக்கம் கேட்க இவர் இப்போது இருப்பது தற்காலிக பொதுச் தான் நிரந்தர பொதுச் என்று இதுவரையிலும் தேர்தல் ஆணையம் அந்த ஆணையை பிறப்பிக்கவில்லை அது தேர்தல் ஆணையத்திலே ஆறு பேர் நிலுவிலே இருக்கிறது தற்காலிக பொதுச்சாளரையே ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் தலைவர் காலத்திலிருந்து நான் தீவிர உறுப்பினராக இருந்த என்னையே நீக்கப்பட்டிருக்கிறது என்பது கேள்வியாக வழக்கறிஞர் மூலமாக வழக்கு தொடருகிறேன் நீங்கள் கேட்பீன் என்பது எனக்கு நன்றாக தெரியும் ஒன்றே ஒன்றை உங்களிடத்தை சொல்ல விரும்புகிறேன் புரட்சி தலைவரோட செல்வாக்குமிக்க யாராச்சும் இருக்கிறாங்களா தமிழ்நாட்டில் இந்த தமிழ்நாட்டில் அரசியல் கட்சியில் புரட்சி தலைவரோட மிக்க தலைவர் யாரும் கிடையாது எஸ் எஸ் அவர்கள் புரட்சி தலைவரை பார்த்து ஊழல் குற்றம் செய்திருக்கிறாண்டு ஆளுநரிடத்திலே குற்றம் சாட்டியதற்கு பிறகு கூட அவர் இல்லத்திற்கு சென்று வாருங்களன்னா என்னை அரவணைத்து செல்லுங்கள் இயக்கத்தை காப்பாற்றுவர்களுண்டு அழைத்து சென்றவர் ஆகவே இந்த கருத்தெல்லாம் நீங்களும் மனவிட்டு யாரோ சொன்னதை வைத்துக்கொண்டு கொண்டு கேட்கக்கூடாது அப்படிப்பட்ட தலைமை தான் எங்கள் இடத்துல இருந்திருக்கிறது உங்களுக்கு நன்றாக தெரியும் காளிமதி என்ன விவரத்தம் செய்தார் வளர்மதி என்ன விவரத்தம் செய்தார் எவ்வளவு கேவலமான வார்த்தையை அம்மா இடத்திலே பேசினார் அவருக்கெல்லாம் அங்கீகாரம் கொடுக்கப்படவில்லையா அந்த அங்கீகாரத்தை கொடுத்த காரணத்தின் அடிப்படையிலே தான் அந்த இரண்டு தெய்வங்களும் இன்றைக்கு நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் குறிப்பிட்டேன்